புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான ஒரு நிகழ்வுதான் நவராத்திரி. இந்த நவராத்திரி என்பது அமாவாசை முடிந்த மறுநாள் தொடங்கும். பலரும் இந்த நவராத்திரி தினத்தில் வீட்டில் படிக்கட்டுகளை அமைத்து கொலு வைத்து சிறப்பான வழிபாடுகளை செய்வார்கள். ஒரு சிலர் கலசம் மட்டும் வைத்தும் வழிபாடு செய்வது உண்டு. இந்த முறைப்படித்தான் கோவில்களிலும் கொலு வைத்து வழிபாடுகள் செய்வார்கள். அந்த முறையில் கொலு வைத்து வழிபாடு செய்ய இயலாதவர்களும் கலசம் வைக்க வழி இல்லாதவர்களும் கூட இந்த எளிமையான துர்கை மந்திரத்தை இந்த நவராத்திரியில் சொல்ல கஷ்டம் கடன் தீரும், தரித்திரம் நீங்கும், வாழ்க்கையில் ஒரு புதிய ஒளி பிறக்கும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இந்த நவராத்திரி சமயத்தில் நமது வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களை அழைத்து அவர்களுக்கு தங்களால் இயன்ற பொருட்களை பிரசாதமாக தந்து அனுப்ப வேண்டும் என்பதும் பலரும் பின்பற்றும் வழிமுறை. எளிமையான முறையில் வெற்றிலை பாக்கு, பூ, வாழைப்பழம் இவற்றையாவது தர வேண்டும் என்று நமது புராணங்கள் கூறுகின்றன. இதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால், இப்படி வரக்கூடிய சுமங்கலி பெண்களின் வாயிலாகத்தான் துர்காதேவி நமது வீட்டிற்கே வருவாள், நவராத்திரி பூஜையில் கலந்து கொள்வாள். அதனால்தான் வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு தங்களால் இயன்ற அளவிற்கு தானங்களை தர வேண்டும். இவை அனைத்தையுமே செய்ய ஆசையாக இருந்தாலும் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருப்பவர்கள் நவராத்திரி சமயத்தில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி துர்கையின் மந்திரத்தை சொல்ல வேண்டும். இந்த நவராத்திரி தீபத்தை காலையிலோ அல்லது மாலையிலோ ஏற்றலாம். இதற்கு வீட்டு பூஜை அறையில் ஒரு மணப்பலகையை போட்டுக்கொள்ள வேண்டும். அதற்கு மேல் சிவப்பு நிற துணியை விரித்து கொண்டு அந்த துணிக்கு மேல் ஒரு தாம்பாள தட்டை வைத்து அதில் பச்சரிசியை பரப்பிக்கொள்ள வேண்டும். பிறகு அதற்கு மேல் பெரிய அகலமான அகல் விளக்கு ஒன்றை வைக்க வேண்டும். இந்த அகல் விளக்கில் சற்று கனமான திரியாக பார்த்து திரியை போட்டு வீட்டில் விளக்கு ஏற்றுவதற்கு எந்த எண்ணெய் பயன்படுத்துவோமோ அந்த எண்ணெயையே ஊற்றி தீபத்தை ஏற்றலாம். சிறப்பான பலன்களும் நமக்கு வாழ்க்கையில் இருக்கும் இருள் நீங்கி ஒளி பிறக்க வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த விளக்கை ஏற்றி இந்த துர்க்கை அம்மனின் மந்திரத்தை பக்தியோடு பதினெட்டு முறையோ அல்லது நூத்தி எட்டு முறையோ சொல்லுங்கள். ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ துர்கி பிரச்சோதயாத். துர்க்கையம்மனின் இந்த காயத்ரி மந்திரத்தின் அர்த்தம் என்னவென்றால், காத்யாயனம் என்ற மகரிஷிக்கு மகளாக பிறந்தவளே, என்றும் இளம் குமரியாக இருப்பவளே, உன்னை வணங்குகிறோம். மனக்குழப்பத்தை நீக்கி நல்லவற்றை கொடுத்து அதன் மூலம் பல நற்பலங்களை அருளக்கூடிய துர்க்கையம்மனின் பாதத்தில் பணிகிறோம் என்பதுதான் இதன் அர்த்தம். எந்த ஒரு வீட்டில் இந்த நவராத்திரி தீபம் எரிகின்றதோ அவர்களின் வீட்டில் எப்பொழுதுமே மங்களங்கள் ஏற்படும், கஷ்டம் கடன் அனைத்துமே தீரும், தரித்திரமே ஒழிந்துவிடும். அவர்களின் வாழ்க்கையில் புதிய ஒளி பிறக்கும் என்பது நமது வேத புராணங்களின் நம்பிக்கை. இந்த நவராத்திரியில் அனைவருமே கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த துர்க்கை அம்மனின் வழிபாட்டை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.